Thodugai YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சாகித்யா. இன்னைக்கு ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நேர்காணல் இருக்க போது ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியை நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போறோம். எஸ், நம்ம கூட இன்னைக்கு மகாராஜா சார் இருக்காங்க. மகாராஜா சார் பத்தி சொல்லணும்னா இந்தியன் பிளைண்ட் கிரிக்கெட் டீம்ல one of the cricket player, national level cricket player மட்டும் கிடையாது, இந்தியன் பிளைண்ட் கிரிக்கெட் டீமை ரெப்ரசென்ட் பண்ணி நிறைய இன்டர்நேஷனல் கிரிக்கெட் டோர்னமெண்ட்ஸும் சார் வந்து விளையாண்டுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ ரீசெண்டா தமிழ்நாடு அரசால நடத்தப்பட்ட ஒரு விழால நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால 15 lakhs பரிசு தொகையும் வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே மகாராஜா சார் அவர்களுடைய அந்த ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட்காக வழங்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம அவருடைய அச்சீவ்மெண்ட்ஸ்க்கு ஒரு ரெக்கக்னிஷனா இப்போ தமிழ்நாடு அரசால அவருக்கு அரசு வேலையும் வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு சால்ட் கார்பரேஷன்ல லேபர் வெல்ஃபேர் ஆபீசரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மகாராஜா சார் வணக்கம்,
வணக்கம் மேடம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். வாழ்த்துக்கள். பெரிய விஷயங்கள், நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ், நிறைய ரெக்கக்னிஷன்ஸ்.
நன்றி.
இன்னைக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராகவும் இருக்கீங்க, ஒரு அரசு அதிகாரியாகவும் இருக்கீங்க, பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க. ஏன்னா ஒரு விஷுவலி சேலஞ்ச் பர்சனா இருந்து ஒரு நேஷனல் லெவல் கிரிக்கெட் பிளேயரா மட்டும் இல்லாம ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டரா இருக்கிறதுங்கிறது பெரிய பெரிய விஷயம். எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு உங்களோட ஜேர்னி பத்தி தான் நாங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
நன்றி மேம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கிரிக்கெட் ஜேர்னி பத்திலாம் பேசுறதுக்கு முன்னாடி உங்களை பத்தின ஒரு அறிமுகம், உங்களுடைய குடும்ப பின்னணி, நீங்க பை பர்த்ல இருந்தே விஷுவலி சேலஞ்ச் பர்சன் தானா, எங்க படிச்சீங்க, அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க சார்.
சரி. ம். கண்டிப்பா மேம். என் பேரு த மகாராஜா மேம். நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எப்போது வென்றானுக்கு பக்கத்தில் உள்ள த துரைசாமிபுரம் அப்படிங்கிற கிராமத்துலேருந்து வரேன். என்னோட ஃபேமிலியில் 5 பேர் மேம். எனக்கு 2 சிப்ளிங்ஸ் இருக்காங்க. 2 சிஸ்டர்ஸ், எல்டர் சிஸ்டர்ஸ். அதுக்கப்புறம் அம்மா, அப்பா.
ஓகே.
அவங்க 2 சிஸ்டர்ஸ்க்குமே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டோம்.
ம்.
அன்ஃபார்ச்சுனேட்லி அப்பா வந்து 2021ல த பாஸ்ட் அவே ma'am.
Sorry to hear sir. Okay. ம்.
இப்போ நானும் அம்மாவும் இருக்கோம் மேம்.
ம்.
நான் வந்து எனக்கு பை பர்த்லேயே இந்த ப்ராப்ளம் இல்லை. ஒரு 7 or 8 years, 8 years ஓல்டில் இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை வந்தது.
ம்.
அது எப்படின்னா, என்னோட தலையில் ஒரு அடிபட்டுருச்சு. அந்த இன்ஜுரினால நான் அப்படி அது ஃபர்ஸ்ட் ஒரு ஐயை பாதிச்சது. அப்படி இன்னொரு ஐயை அப்படி பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக விஷன் கம்மியாகி ஒரு 9-10 இயர்ஸ் இருக்கும்போது ஃபுல்லாக நான் ஃபுல்லி பிளைண்ட் ஆகிட்டேன் மேம்.
Okay sir. அதுக்கப்புறம் உங்களோட எஜுகேஷனல் ஜேர்னி, ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி சைட்டட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தீங்களா?
ஃபஸ்ட்டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சைட்டட் ஸ்கூலில் படித்தேன். கவர்மெண்ட் ப்ரைமரி ஸ்கூலில் தான் படித்தேன். என்னோடய ஃபேமிலி அவ்வளோ ரிச்சான ஃபேமிலினால அந்த டைமில் அந்த 2006லேருந்து அந்த 9-10 வரைக்கும் பெருசாக இந்த எஜுகேஷன் அவேர்னஸ் ரூரல் ஏரியாலையும் இல்லை.
நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அப்புறம் எனக்கு ஒரு 9 இயர்ஸ், ஒரு 10 வயசு இருக்கும்போது எனக்கே ஒரு டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. அந்த ஸ்டூடெண்ட்ஸோட நான் ஈக்குவல் பண்ண முடியல. அதுக்கு நானே யோசிக்க ஆரம்பித்தேன். எங்களோட அத்தை ஒருத்தங்க இருக்காங்க திருநெல்வேலியில்.
ம்.
அவங்க இந்த சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் அதை புரிஞ்சுக்கிட்டு நான் தான் அவங்க எங்கள் ஃபேமிலியில் வந்து நான் ரெக்வஸ்ட் பண்ணேன், என்னைய போய் அங்கே போய் சேர்த்து விடுங்க, நான் ஹாஸ்டலில் தங்கிக்கிருவேன் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் அவங்க ஒத்துக்கல. ஃபேமிலி விட்டு ஹாஸ்டலில் போய் சேர்க்கறதுக்கு அவங்களுக்கு அந்த மனசு இல்லை. அதுக்கப்புறம் 2009 ஜூனில் போய் ஜாயின் பண்ணேன். அப்போ அங்கே என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் பையன் வந்து ஃபுல்லி பிளைண்டாக இருக்கிறனால 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து கண்டினியூ பண்ண கஷ்டம். இன்னொருத்தரை புக்ஸு படிக்கணுனாலும் எதுக்காக இருந்தாலும் இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். அதனால் வந்து இங்கே வந்து பிரெய்லி லெட்டர்ஸ் வந்து நாங்கள் டீச் பண்ணுவோம். அதை அவர் லேர்ன் பண்ணிட்டாருன்னா அவரோட கெரியரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்கிறது தான் பெட்டர். இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, என்னோட பேரண்ட்டும் ஓகேன்னு சொல்லிட்டு திரும்ப ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஜாயின் பண்ணேன். இந்த ஸ்பெஷல் ஸ்கூலை பொறுத்தவரை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம நெக்ஸ்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் இல்லாமல் இந்த ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, டபுள் ப்ரொமோஷன், ட்ரிபிள் ப்ரொமோஷன் அந்த மாதிரி.
ம்.
அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்லேருந்து தேர்டுக்கு போனேன். இந்த மாதிரி இருந்தேன். Not only sports மட்டும் இல்லாமல் எஜுகேஷன்லேயும் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணேன்.
கிரேட்.
2018இல் 10th எழுதினேன். அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால், நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன்.
ஆ, ஆ.
ஸ்கூல் ஃபஸ்ட்டோ நான் ஸ்டேட் ஃபஸ்ட்டோ வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது ஆனால் என்னால் வர முடியல. எங்கள் ஸ்கூல்லையே 7th தான் வந்தேன். 428 ஸ்கோர் பண்ணேன். அது
அதுவே நல்ல மார்க் தான் சார்.
ஸ்கோர் பண்ணேன். அதுக்கப்புறம் 11th 12th எனக்கு அங்கே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம்.
ஏன்னா நான் 10th எழுதும்போது எனக்கு அந்த ஸ்கிரைப் இஷ்யூ இருந்துச்சு. அப்போது என்ன எனக்கு 10th எழுத வந்த ஸ்கிரைப் மேம் என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு அப்போ வந்து லாங்குவேஜ்க்கு பேப்பர் 1 பேப்பர் 2 இருந்துச்சு மேடம்.
ம். ம்.
ஃபஸ்ட் பேப்பர் எழுதும் போது போதும்பா 35 மார்க் 40 மார்க் எழுதியாச்சு, நம்ம பாஸ் பண்ணிடலான்னாங்க. அப்போது நான் சொன்னேன், மேம் நான் 35 மார்க் 40 மார்க் எக்ஸாம் எழுத வரல மேம், நான் வந்து 100 மார்க் எக்ஸாம் எழுத வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
உடனே நான் அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள்லாம் யோசிச்சு பண்ணி திங்க் பண்ணல. அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் வரும்னு திங்க் பண்ணாமல் நான் டைரெக்டாக அந்த ஸ்கூல் எக்ஸாம் ஆர்கனைஸ் பண்ணுற அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டில் போய் எங்கள் டீச்சர்ஸோட சப்போர்ட் மூலமாக நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் அந்த ஸ்கிரைபை. அதாவது எனக்கு நான் வந்து எதுவுமே எக்ஸ்ட்ரா எழுத சொல்லலை, எனக்கு தெரிஞ்சதை கூட அவங்க எழுத மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
ம்.
உடனே அவங்க நாங்கள் ஸ்கிரைப்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது, ஒரே ஸ்கிரைப் தான், நாங்கள் வேணால் கூப்பிட்டு வார்ன் பண்ணுறோம். ஆனால் அவங்களுக்குமே அந்த ஒரு அவேர்னஸ் சின்ன இது இருந்துச்சு மேம். விஷுவல் இம்பேர்டுக்கு ஸ்கிரைப் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இருந்துச்சு. உங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண மாட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லையான்னாங்க.
ம்.
சார் என்னால் ஸ்கோர் பண்ண முடியும், எனக்கு அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம் சார், கூப்பிட்டு வார்ன் பண்ணா மட்டும் போதும்னு. சரின்ட்டு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு இந்த 10th வந்து சோசியல் சயின்ஸ் ரொம்ப பிடிக்கும் மேம், ஹிஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும். அப்போ ஸ்கூல்ஸ்லேயே வந்து நான் ஸ்கூலில் ஏகப்பட்ட டெஸ்ட்டு அட்டன் பண்ணியிருக்கேன். என்னோட மினிமம் மார்க்கே 98 தான் அந்த சப்ஜெக்டில் மட்டும்.
ஓகே. ம், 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 ம்.
என்னோட ரிசல்ட் வரும்போது பார்க்கும்போது கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஒன் வேர்டுக்கெலாம் அப்படியே மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தேன், 80 மார்க்ஸ்.
ம். ம். ம், ம்.
அந்த மேப்பு அந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் ஒரு 20 மார்க் அப்படியே போயிடுச்சு. நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரலங்கிறத விட எனக்கு அதில் 20 மார்க் போயிடுச்சுன்னு ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டேன்.
போயிடுச்சு. ம்.
அதுக்கப்புறம் இனிமேல்
நிச்சயமா மினிமம் மார்க்கே 98 இருந்தவங்களுக்கு இது நிச்சயமா கஷ்டமா தான் இருந்திருக்கும் அந்த டைம்ல.
Yes ma'am. அதுக்கப்புறம் திரும்ப ஸ்கூலில் கம்பல் பண்ணி திரும்ப ஸ்டடி பண்ணேன் மேம். திரும்ப நான் ப்ளஸ் 2ல் அதே மாதிரி ட்ரை பண்ணேன். ப்ளஸ் 2ல் 521 ஸ்கோர் பண்ணேன் out of 600, school first.
Super sir. ம்.
ஓ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
Great sir, great. Okay, so இதெல்லாம் வந்து உங்களோட எஜுகேஷனல் ஜேர்னி, குடும்பம் பத்தி நிறைய சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கும் போதே. அப்பல இருந்தே ஒரு டிட்டர்மினேஷன் உள்ள ஒரு பர்சனா தான் நீங்க இருந்திருக்கீங்க. இப்போ இந்த கிரிக்கெட் ஜேர்னின்னு வரும்போது முதல் முதல்ல இன்னைக்கு வந்து ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் பிளேயரா நீங்க இருக்கலாம். ஆனா முதல் நாள் கிரிக்கெட் விளையாண்ட ஞாபகம், முதல் கிரிக்கெட் விளையாட்டு அது எந்த வயசுல, அது ஞாபகம் இருக்கா? First day.
இருக்கு மேம். ஃபர்ஸ்ட் டே வந்து நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 4th standard அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பிளைண்ட் கிரிக்கெட்டை பார்த்தேன் மேம். ஸ்கூலில் பார்த்தேன்.
ம்.
எங்கள் ஸ்கூலை பொறுத்தவரை என்னென்னா, அந்த first LKG, UKG student, first standard, second standard, third standard வரைக்கும் பெரிய பசங்க விளையாடுற இடத்துக்கு எங்களை அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு
ஓகே, நீங்க இத சொல்றது எந்த ஸ்கூல்ல சொல்றீங்க நீங்க பார்த்தது?
நான் வந்து படிச்சது வந்து திருநெல்வேலியில் உள்ள பாளையங்கோட்டையில் உள்ள பிளைண்ட் ஸ்கூலில் தான் மேம் படித்தேன். 1 2 +1 +2 வரைக்கும் அங்கே தான்.
ஓகே, அங்கதான் நீங்க இந்த கிரிக்கெட்டர் பாத்தீங்க.
எஸ் எஸ், அங்கே தான் பிளைண்ட் ஸ்கூலில் தான் பார்த்தேன்.
ஆ. ஆ ஆ.
அப்போது ஃபஸ்ட்டு 2 வருஷம் எனக்கு அந்த பார்க்கக்கூடிய வாய்ப்பும் இல்லை. அதுக்கப்புறம் போனவுடனே அந்த எனக்கு விஷன் இல்லாட்டாலும் பால் எங்கே வருது எங்கே போகுது அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ண முடிஞ்சிச்சு.
ம்.
நானும் வர்றேன் அப்படின்ட்டு என்னோட சீனியர் பிளேயர்ஸ்ட்ட சீனியர்ஸ்ட்ட கேட்கும்போது, இல்லை அப்படிலாம் இங்கே நாங்கள் வந்து பிளேஸ் ஈக்குவலாக இருக்கோம், நீ வேணா பண்ணு, நாங்கள் பாலை மிஸ் பண்ணிட்டோம்னா இங்கே வந்து கிரவுண்டில் வந்து ஒன்றுமே கிடையாது, நீ வேணா போய் போய் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே, அந்த சான்ஸாக நமக்கு இருக்கே அப்படின்ட்டு அவர் அதை கொஞ்ச நாள் பண்ணிகிட்டே இருந்தேன்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பசங்கெல்லாம் வந்து பால் பேட்டெல்லாம் அடிக்கடி அடிச்சு உடச்சிருவாங்க.
ஓ.
உடச்சிட்டு ஸ்கூல்ல போய் ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல பிடி சார்ட்ட போய் நியூ பால் நியூ பேட் வாங்குவாங்க. அப்போ அவங்க அந்த மாதிரி வாங்கும்போது இந்த உடஞ்ச பால் உடஞ்ச பேட்டை நாங்கள் அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணி வாங்கி சின்ன பசங்களாம் நாங்கள் விளையாடுவோம். அந்த அந்த ஞாபகம் இன்னும் எனக்கு இருக்கு.
ஓகே. சோ அப்படிதான் அதாவது பாளையங்கோட்டை சிறப்பு பள்ளியில படிக்கும் பொழுதுதான் நீங்க கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிருக்கீங்க இல்லையா? அதுக்கப்புறம் அது ஒரு விளையாட்டுங்கிறத தாண்டி அது ஒரு பேஷனா மாறினது எதனால, எப்போ?
மேம், அந்த அந்த பேஷனை மாறினது வந்து எனக்கு எப்போனா மேம், 2014ல வந்து இந்தியா வந்து ஒன் டே வேர்ல்ட் கப் வந்து வின் பண்ணாங்க. அந்த ஒன் டே வேர்ல்ட் கப் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் நடந்துச்சு மேம்.
ம். ம்.
அப்போது நியூஸ் பேப்பரில் வந்து இந்தியன் பிளைண்ட் கிரிக்கெட் டீம் பற்றியும், அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டு டீமில் நம்ம தமிழ்நாட்டில் ரமேஷ்னு ஒரு அண்ணன் இருக்காங்க மேம், பிளேயர். அவங்களும் former Indian blind cricket player. அவங்கள பற்றியும் நிறைய ஆர்டிகல்ஸ் படித்தேன்.
கிரிக்கெட்.
அது டீச்சர்ஸ்லாம் ஸ்கூல் அசம்பிளியாக இருக்கட்டும், ஒரு சில டீச்சர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போது எங்கள் ஸ்கூல் பிரின்ஸிபல் சொன்னபடி எல்லா டீச்சர்ஸும் வந்து அந்த முக்கியமான நியூஸஸ்லாம் ஏதாவது வந்து ஜென்ரல் அவேர்னஸ் அவங்களுக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, அந்த நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கிளாஸில் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் நியூஸ் பேப்பர் கொண்டு போய் ரீட் பண்ணணும். 45 மினிட்ஸில் அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் ஆகுது இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்போதான் அந்த நியூஸ் பேப்பரில் ரீட் பண்ணுறத கேட்டேன். அப்போதான் எனக்கும் அப்போ இது நம்மளும் கண்டிப்பாக ஒரு நாள் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளா ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி மங்கையர் மலர்னு ஒரு புக்கு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அந்த புக், ஆமாம், பிரெயில்ல.
பிரெயில்லையா? ஆ, பிரெயில்ல இருந்தது. ஆமா. ம்.
இப்போ அந்த புக்கு வருதான்னு தெரியல. அப்பமும் அந்த ரமேஷ் அண்ணா பத்தி ஒரு ஆர்டிக்கல் அந்த புக்ல படித்தேன். அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனாக இருந்துச்சு.
ம்.
அப்பவுமே நான் சொன்னேன், கண்டிப்பா நானும் ஒரு நாள் இந்தியன் டீமுக்காக விளையாடுவேன், கண்டிப்பா நீங்களும் நியூஸ் பேப்பர்ல வாசிப்பீங்க.
2014ல நீங்க அப்ப என்ன பண்ணிட்டு, எந்த ஸ்டாண்டர்ட் படிச்சிட்டு இருந்தீங்க?
2014ல ஒரு 5th 6th அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தேன் மேம்.
ஆ, ஓகே ஓகே. அப்போவே அந்த ஒரு இது வந்துருச்சு உங்களுக்கு, அந்த ஆர்வம்.
ஆமாம், கண்டிப்பா நம்மளாலேயும் விளையாட முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
ம். ம். அங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் டெய்லி விளையாடுவீங்களா? ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் டெய்லி பிராக்டிஸ்ன்னு இருந்ததா? டெய்லி விளையாண்டு பிராக்டிஸ் பண்றது அப்படிங்கறதெல்லாம் இருந்ததா? எப்பல இருந்து அது ஒரு கடுமையான பிராக்டிஸ்லாம் ஆரம்பிச்சது? ஏதாவது பயிற்சி எடுத்துக்கிட்டீங்களா ஸ்பெஷலா?
மேம், பிளைண்ட் ஸ்கூலை பொறுத்தவரை இந்த ஸ்போர்ட்ஸுக்குங்கிறது ரொம்ப பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது இல்லை அப்படின்னா ஒரு கசப்பான உண்மை மேடம்.
ம்.
முக்கியமாக பிளைண்ட் ஸ்கூலை பொறுத்தவரை எஜுகேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அல்லது மியூசிக் இந்த மாதிரி விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த நியூஸ் வாசித்ததுக்கு அப்புறமே என்ன பண்ணுவோன்னா, 4:25 4:30க்கு ஸ்கூல் முடியும். ஒரு 5 நிமிஷத்தில் ஹாஸ்டல் ரீச் பண்ணிடுவோம்.
ம்.
4:40க்கு இந்த கிரவுண்டுக்கு போயிடுவோம் மேம். வந்த உடனே யூனிஃபார்ம் கழட்டின உடனே ரெஃப்ரெஷ் ஆகிறதோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது எதுவுமே கிடையாது.
ம்.
அப்படியே ஒரு ஷார்ட்ஸ் ஒரு டிஷர்ட் எடுத்து போட்டுட்டு அப்படியே கிரவுண்டுக்கு போயிடுவோம்.
ம்.
ஈவினிங் ஒரு 2 ஹவர்ஸ் அல்லது 2.5 ஹவர்ஸ் விளையாடுறதுக்கு டைம் கிடைக்கும். ஃபுல்லாக கிரவுண்ட்லேயே தான் இருப்பேன் மேம். அப்போ என்னன்னா, எங்களுக்கு இன்னும் ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னன்னா, இப்போ ஒவ்வொரு பிளைண்ட் ஸ்கூல்லுமே இந்த ஃபீஸ்ட்டுங்கிறது கொடுப்பாங்க. யாரோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறது, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறது, அந்த மாதிரி. அப்போ வந்து சாப்பாடுமே நல்ல சாப்பாடு கிடைக்கும்.
ம்.
அதில் இன்னொரு ஹாப்பியான விஷயம் என்னன்னா, அந்த மாதிரி யாராவது சாப்பாடு கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிலே ஆகும். எப்பவுமே எங்களுக்கு வந்து ஈவினிங் நைட்டு டின்னர் வந்து ஒரு 6:45 6:50 அந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி யாராவது ஃபீஸ்ட் கொடுத்தாங்கன்னா ஒரு 7 o'clock 7:15 அந்த மாதிரி போகும். எங்களுக்கு வந்து அந்த லைட்டு வெளிச்சம் எதுவும் தேவையில்லைங்கிறனால எவ்வளோ அந்த டின்னருக்கு பெல் அடிக்கிற வரைக்கும் விளாண்டுட்டே இருப்போம். அப்போ இருக்கு மேம்.
ம்.
ஸ்பெஷல் கோச்சிங்க்கு எதுவும் போனதில்லை ஸ்கூல் படிக்கும்போதும்.
ம்.
கிடைக்கிற டைம்லாம் விளாடுவோம். லீவு நாள்லாம் காலைல 5 மணி 6 மணிக்கு விளாடுவோம். அப்போது அது வந்து ஒரு த கிறிஸ்டியானிட்டி ஸ்கூலுங்கிறதுனால ஈவினிங் மார்னிங் ஒரு 6:45க்கெலாம் சர்ச்சுக்கு போனோம். சர்ச்சுக்கு லாஸ்ட் 15 மினிட்ஸில் போய் குளிச்சுட்டு அப்படியே சர்ச்சுக்கு போயிடுவோம்.
ம். ம்.
வந்த உடனே விளாடுவோம்.
ம்.
அந்த மாதிரி இந்த விளாட்டா அதை ஒரு இன்ட்ரெஸ்டாக எடுத்து பண்ணது இப்போது இவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு.
நிச்சயமா சார். இப்போ நீங்க விளையாண்டது ஸ்கூல்ல இருக்கும்போது அதெல்லாம் ஓகே. ஆனா உங்களோட சேர்ந்து நெறைய பேர் விளையாண்டுருப்பாங்க. ஆனா அத அவங்க விளையாட்டா பார்த்திருப்பாங்க. நீங்க இத வாழ்க்கையா மாத்திக்கிட்டீங்க. இன்னைக்கு இந்த இந்தியன் பிளைண்ட் கிரிக்கெட் டீம்ல ஒரு பிளேயரா, ஒன் ஆஃப் the பிளேயரா இருக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? அந்த ப்ராசஸ் எப்படி நடந்தது? எப்படி செலக்ட் ஆனீங்க? பொதுவாவே இந்தியன் பிளைண்ட் கிரிக்கெட் டீம்ல எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? கிரைட்டீரியா என்ன அதுக்கு?
கண்டிப்பாக சொல்கிறேன் மேம். மேம், என்னை பொறுத்தவரை எனக்கு அந்த டிட்டர்மினேஷன் கொஞ்சம் அதிகம்.
ம்.
நான் எப்படி ஒரு 2015-16லேருந்து நான் என்னவே ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் பட்டுச்சு. என்னன்னா, இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து இன்னைக்கு வேணால் ஃபேமஸ் ஆகாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக நம்ம இதில் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக ஜீனியராக கண்டிப்பாக மாறலாம், நம்ம ஒரு எக்ஸ்பர்ட்டாக கண்டிப்பாக மாறலாம் அப்படிங்கிற ஒரு இது எப்போவுமே அது ஒரு இருந்துச்சு. அந்த நம்ம எதுக்காக டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறோமோ கண்டிப்பாக அதில் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டாக மாறலாம் அப்படின்றுச்சு. அது என்னோட எஜுகேஷன்லேயும் நான் பார்த்தேன்.
ஓகே. ம்.
அது மாதிரி ஸ்போர்ட்ஸ்லேயும் பார்த்தேன் மேம். இப்போது இந்தியன் டீம்னு வரும்போது எப்படின்னா, இதுக்கு முக்கியமாக Cricket Association for Blind in India அவங்க தான். இப்போ இந்தியாவில் பிசிசிஐன்னு இருக்கிற மாதிரி இந்தியன் பிளைண்ட் கிரிக்கெட்டுக்கு இவங்க தான். இவங்களுக்கு கீழே இப்போ 28 ஸ்டேட் போர்டு இருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு சில யூனியன்லேயும் போர்ட்ஸ் இருக்கு மேம். இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு பிளைண்ட் கிரிக்கெட் அசோசியேஷன் இருக்கு.
ம்.
இவங்களுக்கு கீழே இப்போ இந்த வருஷத்துல வந்து ஒரு 11 டீம்ஸ் வந்து விளையாடுறாங்க. இப்படிதான் நான் ஒரு 2015 14லேயே எனக்கு சான்ஸ் கிடச்சிச்சு.
ம்.
ஒரு டீமுக்காக, டிஸ்ட்ரிக்ட் டீமுக்காக விளையாட சான்ஸ் கிடச்சிச்சு.
ம், ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விளையாண்டு விளையாண்டு அதுக்கப்புறம் 2017ல் ஒரு ஜோனல் மேட்சுக்கு சான்ஸ் கிடச்சிச்சு. அப்போ ரொம்ப சின்ன பையங்கிறனால வெளில தான் உட்காந்துருந்தேன், சப்ஸ்டியூட்டாக தான் உட்காந்துருந்தேன்.
ம். ம்.
அப்புறம் நான் +2 படிக்கும்போது தமிழ்நாடு டீமுக்காக ஒரு சான்ஸ், தமிழ்நாடு டீமுக்காக ஃபஸ்ட்டு எனக்கு விளையாட சான்ஸ் கிடச்சிச்சு. அப்போது தமிழ்நாடு டீமுக்கு போனேன். அதே மாதிரி தான் ஃபஸ்ட் இயர் வந்து பெஞ்சில் தான் இருந்தேன். ஏன்னா நிறைய சீனியர்ஸ் இருந்தாங்க. அதனால பெஞ்சில் தான். பிளைண்ட் கிரிக்கெட்டை பொறுத்தவரை மேட்சஸ் வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம அதிகமாக பண்ணணும். சான்ஸ் கிடைச்சா நல்லா பண்ணணும். அதுதான் ஒரு பெரிய மைனஸ்ங்கிற ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ்.
ம்.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர்ல சில பிளேயர்ஸ் வராதனால எனக்கு சான்ஸ் கிடச்சிச்சு.
ம், ம்.
அப்போ நல்லா பண்ணேன். அதுக்கப்புறம் தமிழ்நாடு டீம்ல ஒரு மெயின் கீ பிளேயர் ஆனேன். இப்போ வரைக்கும் தமிழ்நாடு டீமுக்காக விளாண்டுட்டு இருக்கேன். இப்போ இந்தியன் டீம்னு வரும்போது எப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நாகேஷ் டிராஃபி அப்படின்னு ஒன்று நடத்துவாங்க.
ம்.
எப்படின்னா மேம், 2000 இப்போ இந்த சமர்த்தனம் ட்ரஸ்ட் ஃபார் டிசேபிள் இந்த ஆர்கனைசேஷனை எல்லாருமே மேக்ஸிமம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவங்க Cricket Association for Blind in India அந்த அசோசியேஷனுக்கு பேரண்டல் பாடி வந்து சமர்த்தனம் ட்ரஸ்ட் ஃபார் டிசேபிள் தான்.
ம், ம், ம்.
சொல்ல போனால் அவங்களோட ஒன் ஆஃப் the project தான் இதை சொல்லணும்.
ம்.
அப்படிதான் இப்பவும் இருக்காங்க. இப்போ இந்தியன் பிளைண்ட் கிரிக்கெட் டீமுக்கு மெயின் ஸ்பான்சர் இந்த சமர்த்தனம் ட்ரஸ்ட் தான். இப்போ இந்தியன் டீம் செலெக்ஷன் வரும்போது அந்த ஒவ்வொரு வருஷமும் நாகேஷ் டிராஃபி, இவர் யாருன்னா அந்த one of the founder in Samarthanam Trust for the Disable. அவர் வந்து 2016ல இறந்துட்டாரு. அவரோட நேம்ல வந்து அதுக்கப்புறம் நாகேஷ் டிராஃபின்னு எவ்ரி இயர் நடத்துனாங்க.
ம்.
அதுல நல்லா பெர்ஃபார்ம் பண்றவங்கள எடுத்து இந்தியா ABCD இந்த மாதிரி 4 டீமாக வச்சு சில டோர்னமெண்ட்ஸ் நடக்கும். அதுல நல்லா பண்ற பிளேயர்ஸை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு 27 அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கேம்ப் இருக்கும் மேம். அதுல திரும்ப ஷார்ட் லிஸ்ட் பண்ணி 17 பிளேயர்ஸ் அவங்கள வந்து மெயின் டீமாக அனௌன்ஸ் பண்ணி
ம்.
அவங்களுக்கு வந்து கோச்சிங் கேம்ப்ஸ் அந்த மாதிரி போகும். இப்படி தான் இந்தியன் டீமோட செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும்.
Okay sir. இப்போ நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க, விளையாண்டுட்டு இருக்கீங்க. ஆனா மெயின் இப்போ நீங்க வந்து பேட்ஸ்மேனா, பவுலரா, இல்ல நீங்க ஆல்ரவுண்டரா சார்?
மேம், நான் வந்து பவுலிங் ஆல்ரவுண்டர். நான் வந்து Left arm bowler ma'am.
Bowling allrounder. Okay. Super sir.
அந்த பிளைண்ட் கிரிக்கெட்ல வந்து லெஃப்ட் ஹேண்டர் வந்து ரொம்ப கொஞ்சம் அபூர்வமாக தான் இருப்பாங்க. அவங்களோட அந்த பவுலிங் போடுற ஆக்ஷன், இப்போ நார்மல் கிரிக்கெட்லேயே பார்த்தோன்னா அந்த மாதிரி அந்த ஒரு பவுலர் வந்து ரைட் ஹேண்டராக இருக்கிறத விட லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் வந்து அவங்க நேச்சுரலாகவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ஏன்னா அந்த பேட்டர் வந்து ரைட் ஹேண்டராக இருக்கிறனால இவங்களுக்கு அவங்களுக்கு ஆப்போசிட்டாக பவுலிங் அவங்களோட ஆங்கிள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
அதனால அது எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். நான் வந்து left arm bowling allrounder, batsman, பேட்டிங்கும் left தான்.
Excellent sir. நீங்க விளையாண்ட ஃபர்ஸ்ட் பவுலரா விளையாண்ட, மெயின் பவுலரா விளையாண்ட ஃபர்ஸ்ட் மேட்ச் ஞாபகம் இருக்கா? இமோஷனல் மொமெண்ட்ஸ் இல்ல ரொம்ப மறக்க முடியாத விஷயங்கள்?
கண்டிப்பாக மேம். 2021ல அப்போ தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைமாக தமிழ்நாடு டீமுக்காக பவுலிங் போடுற சான்ஸ் கிடச்சிச்சு அகைன்ஸ்ட் பீகார். அப்போது 4 ஓவர்ஸ் பவுல் பண்ணி 3 for 31 அப்போது எடுத்தேன். அப்போது அந்த மேட்ச்சில் எங்கள் டீம்லேயும் நான் தான் லீடிங் விக்கெட் டேக்கர். அந்த டோர்னமெண்ட்லேயும் நான் தான். அந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் என்றைக்குமே கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும்.
Thodugai பார்வையற்றோரின் படைப்பாக்கத்தளம். உரையாடலும் உரையாடல் நிமித்தமும்.